நமச்சிவாய். இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறேன்னா, பெருமிழலை குறும்பர்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினார் இல்லையா, அந்த பெருமிழலை குறும்ப நாயனார் அவரை பற்றி தான், அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி தான் சொல்ல போகிறேன். இவர் மிழலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டில் தான் இருந்தார். இந்த மிழலையிலேயே பெருமிழலை அப்படிங்கிறது ஒரு ஊராக இருந்தது. இந்த ஊருக்கு அதிபராக இருந்தவர் தான் இந்த பெருமிழலை குறும்ப நாயனார். இவர் குறும்பர் இனத்தை சேர்ந்தவர். அதனால தான் இவரை பெருமிழலை குறும்ப நாயனார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவருக்கு இயல்பாகவே சிவபெருமான் மீது மிகுந்த பற்று இருந்தது, மிகுந்த பக்தி இருந்தது. அதன் காரணமாக இவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, சிவனடியார்களுக்கு தொண்டு செஞ்சு வந்தார். நம்மளுக்கு தெரியும், சிவபெருமான் மீது பற்று உள்ளவர்கள் அத்தனை பேருமே சிவனடியார்களுக்கு தொண்டு செய்யக்கூடியவர்களாக தான் இருப்பார்கள். அதுலேயும் இவர் சிவனடியார்களின் குறிப்பறிந்து செயல்படக்கூடியவராக, அதாவது சிவனடியார் தன்னிடத்தில் ஏதாவது கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு இதுதான் வேணும் அப்படிங்கிறத உணர்ந்து அவருக்கு நிறைவாக செய்து கொடுக்கக்கூடியவராக இவர் இருந்தார். அது மட்டும் இல்லை, சிவனடியார்களுக்கு திரு அமுது படைக்கக்கூடிய வேலையும் செய்துட்டு வந்தார். இவர் பெருமிழலை அப்படிங்கிற ஊருக்கு அதிபராக இருந்தார். அதனால செல்வ செழிப்புல இவர்கள் குறைவே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது வருகிற சிவனடியார்களுக்கெல்லாம், பார்க்கிற சிவனடியார்களுக்கெல்லாம் திருவமுது படைக்கிறது. அது மட்டும் இல்லாம அங்கிருந்து அவங்க கிளம்பும் போது அவங்களுக்கு என்ன கொடுத்து அனுப்பலாம், என்னெல்லாம் அவங்களுக்கு தேவையா இருக்கும் அப்படின்னு பார்த்து, இங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இனிமேலும் அவங்களுக்கு என்ன தேவையா இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஒருத்தர்கிட்டே இருந்து குறிப்பறிந்து அவருக்கு என்ன தேவைப்படுது, இந்த சிவனடியாருக்கு என்ன தேவைப்படும், என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைவாக, எதுவுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு நிறைவாக கொடுத்து அனுப்புவார். இதுதான் இவர் செய்யக்கூடிய மிகப்பெரிய சிவத்தொண்டு அப்படிங்கிறது இதாகத்தான் இருந்தது. அது மட்டும் கிடையாது, இவர் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களின் மிக சிறந்த தோழனாக இருந்தார். தோழன் சொல்றதை விட சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இவர் அடியவராக இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் மேல இவருக்கு மிகப்பெரிய பற்று உண்டு. அவர் என்ன சொல்றாரோ அதன்படிதான் இவர் நடப்பார். அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்கார், என்னெல்லாம் அறிவுரை சொல்லியிருக்கார், எப்படியெல்லாம் சிவபெருமான வழிபாடு பண்ணணும்னு சொல்லியிருக்கார், அதெல்லாம் அப்படியே கடைபிடிப்பார். அது மட்டும் கிடையாது, எப்பவுமே சுந்தரமூர்த்தி நாயனார் எப்படி இருக்க சொன்னார், இப்படி சொன்னார், அப்படி சொன்னார் சொல்லிட்டு எப்பவுமே சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருப்பார்.
அதே மாதிரி நம்ம வந்து அவர் என்ன சொன்னாரோ அதன்படி நம்ம வாழ்க்கையில நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே இவர் கடைபிடிப்பார். அந்த அளவுக்கு இவருக்கு வந்து நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் மீது வந்து மிக பெரிய ஒரு பற்றும் பாசமும் இருந்தது. அதே மாதிரி வந்துட்டு இவர் எப்பவுமே இவர் இருக்கக்கூடிய இடங்கள்ல சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றியும் பேசிட்டு இருந்தார். நமச்சிவாயன்னு சொல்லக்கூடிய ஐந்தெழுத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தார். மூச்சு மாதிரி சாப்பாடு மாதிரி இவருக்கு வந்து அந்த திருவைந்தெழுத்து அப்படிங்கிறது மூச்சு மாதிரியும் சாப்பாடு மாதிரியும் இருந்தது. அந்த அளவுக்கு வந்து இவர் வந்து சிவனுடைய நாமங்களையும் சுந்தரமூர்த்தி நாயனார் அவருடைய நாமங்களையும் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருப்பார். வேற எதுவுமே இவருக்கு வந்து பேசுறதுக்கு கிடையாது. இதை மட்டுமே பேசிட்டு இருந்தாரு. இதை மட்டும் பேசி நல்ல வழியில அவர் நின்னதுனால அவருக்கு யோக சித்திகளும் கை வந்த கலையாக மாறியது. யோக சித்திகள்னு சொல்லும்போது நம்ம வந்து அஷ்டமா சித்தின்னு சொல்றோம் இல்லையா? அனிமா, மகிமா, லகிமா, அது மாதிரி அஷ்டமா சித்தி இருக்கு இல்லையா? ஈசத்துவம், வசியத்துவம்னு சொல்லிட்டு அஷ்டமா சித்திகள் இருக்கிறது. அந்த அஷ்டமா சித்திகளும் இவருக்கு வசப்பட்டது சுந்தரமூர்த்தி நாயனாரின் அருளால். அவர் சொன்ன வழியில நின்னதுனால இவருக்கு அஷ்டமா சித்தி வசப்பட்டது. அதன் வழியாக யோக முறையிலே முதிர்ச்சி அடைந்த ஒரு நிலையை இவர் பெற்றிருந்தார். இந்த ஞான திருஷ்டி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இவருக்கு ஞான திருஷ்டி எல்லாம் உண்டு. எண்ணம் வந்து முக்காலமும் உணர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்து யோக நிலையில முதிர்ச்சி அடைகிறது அப்படிங்கிறது. அதுதான் முக்காலும் உணர்ந்த முனிவர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி முக்காலமும் உணர்ந்து இருக்கக்கூடியதை தான் யோக நிலையில முதிர்ச்சி அடைகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை மட்டும் இல்லாம மனதை கட்டுப்படுத்தி தியானத்தில் ஆழ்ந்து இவரே வந்துட்டு யோக நிலையில முதிர்ச்சி அடைந்து முக்காலமும் உணர்ந்திருந்தார். அப்போ வந்து ஒரு நாள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் திருக்கையிலேயில் சென்று சேர போகிறார் அப்படிங்கிறது இவர் ஞான திருஷ்டியில இவருக்கு தெரியுது. அதாவது நாளைக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் திருக்கையிலைக்கு போக போறார் அப்படிங்கிறது இவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. தெரிஞ்சதுக்கு அப்புறமா இவரால் வந்து இருக்கவே முடியல. இவர் வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரை வந்து ஒரு உயிர் மாதிரி நினைச்சிட்டு இருந்தார். அதனால வந்துட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் கைலாயத்துக்கு போக போறார் அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். இருந்தா கூட அவர் கைலாயத்துக்கு போயிட்டா அவர் இல்லாத இந்த உலகத்துல நான் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். இப்ப கண்ணுல கருவழி இருக்கிற மாதிரி நான் கண்ணா இருந்தா அதில் இருக்கக்கூடிய கருவழியே சுந்தரமூர்த்தி நாயனார் தான். அவரே வந்து இப்போ திருக்கைலாயம் போயிட்டாரு அப்படின்னு சொன்னா நான் இந்த உலகத்துல இருந்து என்ன பண்ண போறேன் அப்படின்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். இவருக்கு தான் அஷ்டமா சித்தியும் கைவந்த கலையாயிடுச்சு. அதனால இவர் வந்து என்ன பண்ணார், அப்ப அவர் கைலாயத்துக்கு போறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே நான் வந்து கைலாயத்துக்கு போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் அவருடைய வருகைக்காக நான் காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட தியானத்துல அமர்ந்து யோக நெறியில் முதிர்ச்சி அடைந்த அவர் தியானத்துல இருக்கும் பொழுதே அவருடைய ஆத்மாவையே உடலிருந்து பிரித்தெடுத்து அந்த நிலையிலேயே கைலாயத்திற்கு சென்று சேர்ந்தார். இவருக்கு முன்னாடியே, யாருக்கு, சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு முன்னாடியே இவருடைய ஆத்மா சிவபெருமானின் பாதங்களில் சென்று அமர்ந்திருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய பேரு கிடைக்கப்பட்டவர் தான் நம்மளுடைய பெருமிழலை குறும்ப நாயனார் அவர்கள். அஷ்டமா சித்திகளும் கைவசப்படுவது என்பது வந்து பெரிய விஷயம். அஷ்டமா சித்திகள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதுல வந்து என்னெல்லாம் வருது அப்படின்னா அனிமா, மகிமா, லகிமா, அதுக்கப்புறம் வந்துட்டு கரிமா, பிராத்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு அஷ்டம்னாலே 8 விஷயங்களும் வந்துடும். இந்த 8 விஷயங்களும் யாருக்கு கைவரப்படுகிறதோ அவங்கள தான் அஷ்டமா சித்திகளை வந்து கைவசப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு முக்காலமும் தெரியும், நடந்து முடிஞ்சதும் தெரியும், இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியும், எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். முனிவர்கள் எல்லாம் பெரும்பாலும் வந்து இந்த அஷ்டமா சித்திகளை வந்து வசப்படுத்துவதற்குத்தான் வந்து தியானத்துல இருப்பாங்க. அவங்களுடைய தவம் வலிமையினால அவர்கள் அஷ்ட சித்தியை வசப்படுத்தி அதன் மூலமாக முக்காலமும் உணர்வார்கள். அதே மாதிரி இவரும் வந்து தன்னுடைய மனதை கட்டுப்படுத்தி தவம் மாதிரி ஐந்தெழுத்து மந்திரத்தை வந்து மூச்சு மாதிரி சுவாசிச்சு அதையே தவமாக இருந்து அதன் மூலமாக அஷ்டமா சித்திகளை வந்து வசப்படுத்தி கொண்டார். அதனால தான் இவரை வந்து நம்ம 63 நாயன்மார்களில் ஒருவராக வைத்து இன்றும் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். அதுதான் வந்து பெருமிழலை குறும்ப நாயனார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. நமச்சிவாய்.